எந்த அரசியல் கட்சியும் வெளிப்படையாக பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை ஆதரிப்பதில்லை. அதே மாதிரி அக்ராஸ் ஆல் பார்ட்டிஸ் பெண்களுக்கு எதிராக இது போன்ற குற்றச் செயலில் ஈடுபடக்கூடியவர்கள் அந்தந்த கட்சியில இருக்கதான் செய்வாங்க. அப்படி இருக்கிறவர்கள் வெளிப்படையாக வெளிச்சத்துக்கு வரும்பொழுது அவர்கள் மீது கட்சி நடவடிக்கையும் எடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ஆனா தவெக கட்சியில் இருக்கக்கூடிய ஆச்சரியக்குறிகள் எந்த அளவுக்கு ஆபத்தானவர்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த காணொளி ஒரு சாட்சி. வாய்ஸ் ஆஃப் சரத் அப்படிங்கிற இந்த நபர் ஏற்கனவே பொய் வதந்திகள் பரப்பியதற்காக தமிழ்நாடு போலீஸ் மூலமாக கைது செய்யப்பட்டவர். இன்னைக்கு பாருங்க, ஓப்பனா பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளையும் வன்புணர்வையும் என்கரேஜ் பண்ற வகையில ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கிறாரு. இது சமூக வலைதளங்கள்ல தவெக தற்குறிகள் ஷேர் பண்ணிக்கிட்டு வராங்க. விமர்சனம் வைக்கலாம், ஆனா அது ஆரோக்கியமான ஆக்கப்பூர்வமான விமர்சனமா இருக்கும், மக்களுக்கு புரியக்கூடிய அவர்களை திருத்தக்கூடிய வகையிலான விமர்சனங்களாக இருக்கணும். ஆனா தூண்டும் வகையில் இது போட்டு இருக்கிறீங்க. அப்பதான் இது போன்ற பதிவுகளை இந்த ஆச்சரிய குறிகள் இனிமேலும் போட மாட்டாங்க. இதுல உச்சபட்ச வேடிக்கை என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா களத்துல நான் வந்து நிப்பேன் அப்படின்னு பேசக்கூடிய விஜய் இந்த தற்குறிக்கு கட்சியில ஒரு பதவியும் போட்டு கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் உச்சபட்ச வேதனை.
உங்களுக்கு ரேப் பண்ணணும்னு ஆசையா? இந்த கட்சியில சேருங்க. உங்களுக்கு கூட்டு பாலியல் பண்ணணும்னு ஆசையா? சேருங்க. 10 பேர் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு பொண்ணுங்க போற காரை ஃபாலோ பண்ணோமா? கொடி மட்டும் இருந்தாலுமே போதும், நீங்க தாராளமா ஃபாலோ பண்ணிட்டு போகலாம். அடுத்த நாள் நீங்க யாரு என்ன ஏதுன்னு யாரும் உங்க கேள்வி கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா நீங்க இருக்கிறது அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு கட்சியில இருக்கீங்க, அதனால எந்த பிரச்சனையுமே வராது.